Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? ஸோ ஏமாற்றம் எப்படி ஏமாற்றம்? நம்ம முயற்சி செஞ்சு நமக்கு கிடைக்கவே இல்லை எந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸும். அப்படி இருக்கும்போது நாம் ஏமாற்றம் அடைவோம் இல்லையா? ஸோ அப்படி இருக்க தருணத்தில் நமக்கு நாமளே ஆறுதல் சொல்லிக்கணும், சரிங்களா? முயற்சி செய்வதுதான் வெற்றிக்கான முதல் படி. முயற்சி செய்வதன் மூலம் நீங்கள் தோல்வி அடைய மாட்டீர்கள், நீங்கள் வளர்றீங்க அப்படின்றதா அர்த்தம். So trying is the first step to winning. You don't fail by trying, you grow. So வெற்றி என்பது நிரந்தரம் இல்லை. நினைத்த வாழ்க்கை அமைந்த இன்பத்தில் வாழ்வாங்க சில பேர். நினைச்ச வாழ்க்கை கிடைக்கல அப்படின்னா அதுலேயும் சில பேர் வாழ்வாங்க துன்பத்தில். ஸோ தனக்கான வாழ்க்கையை வாழ வேண்டும்னு சிலர் நினைப்பாங்க. ஆனால் எப்படியாவச்சும் இவங்க முன்னால் வாழ்ந்தே ஆகணும்னு நினைக்கிறவங்க பல பேர் இல்லையா? தனக்கு மட்டும்தான் கஷ்டகாலம் என்று நினைத்து புலம்பாதே. சற்று கொஞ்சம் திரும்பி பார், சுற்றி பார். ஒவ்வொரு இதயமும் கடலளவு கஷ்டத்தை சுமந்து கொண்டுதான் வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்துகின்றன. ஸோ ஏமாற்றம் தான் வாழ்க்கையில். நமக்கு நிறைய விஷயங்களுக்கு ஏமாற்றம் கிடைக்கும். ஸோ அதுக்காக நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. அதையும் எதிர்த்து நின்று போராடி ஜெயிக்க பார்க்கணும் நண்பா. ஒரு பெண் வாழ்க்கையில் எல்லா கஷ்டத்தையும் தாண்டி வந்த பின் இவன் நம்மோடு இருந்தா மீதி இருக்கும் வாழ்க்கையாவது நிம்மதியாக வாழலாம் அப்படின்னு நினச்சி அவனை விரும்பினா அப்படின்னா அவன் வாழ்க்கை முற்றிலுமாய் நாசமாக்கி விட்டு செல்கிறான் அப்படின்றதான அர்த்தம். ஸோ எது ரசிக்கப்பட்டதோ அதுவே சலிக்கவும் படும். எது பிரமிக்கப்பட்டதுவோ அதுவே வெறுக்கவும் படும். எது அற்புதமாய் போற்றப்பட்டதுவோ அதுவே குப்பையாகவும் போகும். எது புனிதமாக நினைக்கப்பட்டதுவோ அதுவே தீண்டத்தகாத ஒரு பொருளாக கூட போகலாம். வாழ்வு அவ்வளவுதான். மனித மனங்களும் அப்படித்தான் அன்பா. எதிர்மறை எண்ணங்களை நேர்மறையான எண்ணங்களால் மாற்றுங்கள். உங்களுக்கு கிடைக்கும் முடிவுகள் நேர்மறையானதாக இருக்கும். ஸோ தனது பலத்தினால் அல்ல, தொடர் முயற்சினால் மட்டுமே முயற்சி செய்யுங்கள், எதுவும் முடியும். ஏமாற்றம் என்பதே கிடையாது நண்பா. எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் நீங்களாகவே இருந்து விடுங்கள். நடிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அழகான கையெழுத்தை வைத்து அழகாக எழுதலாம். ஆனா அது அர்த்தம் சேர்த்திடுமா? அழகெல்லாம் பார்வைக்கு, அர்த்தங்கள் மட்டுமே பாதைக்கு. உலகில் நாம் விரும்பும் அத்தனையும் ரெண்டு முறைதான் அழகாக தெரியும். ஒன்று அடைவதற்கு முன்பு, இன்னொன்று இழந்ததற்கு பின்பு. மாற்றங்களை ஏற்க மனம் துணிந்து விடுகிறது. சில நேரங்களில் விரும்பியும் பல நேரங்களில் வேறு வழியின்றியும்.
நிம்மதியாக அழுதிருக்கிறீங்களா? ஆம், யாரும் தேற்ற முடியாத காயங்களை அழுகை எனக்கு தேற்றி கொடுக்கிறது. ஒரு முழுமையான அழுகை என்னை முற்றிலுமாய் மாற்றிவிடுகிறது. அழுவேன் என்பதில் எனக்கு எந்த கூச்சமும் இல்லை. அவ்வப்போது அழுவேன், நிம்மதியாக அழுவேன். பின் நீங்கள் வியக்கும்படி மீண்டு எழுவேன். ஸோ அப்படி நம்ம நினச்சோம் அப்படின்னா நமக்கு தோல்வி என்பதே கிடையாதுங்க. ஏமாற்றன்றது நமக்கு பெருசாக ஒன்றும் பிரச்சனையாக நமக்கு அமையாது. ஸோ துன்பத்தை சந்தியுங்கள், பொறுமைக்கு வழி தெரியும். அவமானத்தை சந்தியுங்கள், உறுதிக்கு வழி தெரியும். பசியை சந்தியுங்கள், உணவின் அருமை தெரியும். தோல்வியை சந்தியுங்கள், வெற்றிக்கு வழி தெரியும். ஸோ உண்மையை சந்தியுங்கள், ஏமாற்றங்களுக்கு வழி தெரியும். ஸோ எல்லாத்தையும் ட்ரை பண்ணுங்க. இன்று எனக்கு பணம் இல்லை, அதிகாரம் இல்லை, மரியாதை இல்லை, ஆனால் ஒரு நாள் எல்லாம் எனக்கு கிடைக்கும் என்று நினைத்தால் யாருக்கும் இங்கு ஏமாற்றம் என்பதே கிடையாது நண்பா. பெண் என்பவள் அன்பானவள், அதே போன்று ஆச்சரியமானவளும் கூட. பெண் என்பவள் அழகானவள், அதே போன்று ஆபத்தானவளும் கூட. பெண் என்பவள் அறிவானவள், அதே போன்று புதிரானவளும் கூட. பெண் என்பவள் பலமானவள், அதே போன்று பலவீனமானவளும் கூட. பெண் என்பவள் தோழியுமானவள், அதே போன்று எதிரியானவளும் கூட. அவளை புரிந்து கொண்டவருக்கு எளிதானவள், அதே போன்று அவளை புரிந்து கொள்ளாதவர்களுக்கு எப்பவுமே அரிதானவள்தான் அவள். பகைவனை படுக்கையில் இருந்தாலும் விசாரி, எதிரியே வீட்டிற்கு வந்தாலும் உபசரி நண்பா. இதுதான் உயர்ந்த பண்பாடு. சேமிக்க தெரியாமல் செலவழிப்பவன் பின்னால் வருத்தப்படுவான். பணத்தை மட்டுமல்ல, நல்ல உறவுகளையும் தான். நீ நினைத்ததை அடைய நீ நினைத்து பார்த்ததை விட அதிகம் உழைக்க வேண்டும். ஊரே பொறாமைப்படும் காதல் கதைகளும் தேவையில்லை. ஊரே வியந்து பார்க்கும் வெற்றி சரித்திரமும் தேவையில்லை. இந்த வாழ்க்கையிடம் நாம் வேண்டி நிற்பதெல்லாம் வீழ்ந்தாலும் உயர்ந்தாலும் கைவிடாமல் பற்றிக்கொள் இந்த ஒரு வாழ்க்கை மட்டுமே. நேர்மையாக வாழ்பவனுக்கு எதிரிகள் அதிகம், துரோகிகளும் அதிகம்தான், விமர்சனங்களும் அதிகம்தான். அதேபோல் ஆண்டவனின் அருளும் அதிகம். கண்டவனும் கண்டதை பேசட்டும்னு கடவுளின் துணை இருக்கும் வரை எவராலும் உன்னை வீழ்த்த முடியாது நண்பா. பொறுமையாக இருந்தால் பெருமை அடையலாம், வார்த்தையிலும் சரி வாழ்க்கையிலும் சரி. கோபத்தில் ஏழையாயிரு, அன்பில் பணக்காரனாயிரு, காலம் பதில் சொல்லும் நண்பா. உனக்காக முடிவு செய்யப்பட்ட ஒன்று உன் கற்பனைக்கு எட்டாத உயரத்தில் இருந்தாலும் கிடைத்தே தீரும் நண்பா. எதை செய்ய வேண்டுமோ அதை முழு கவனத்துடன் செய், முழுமையாக செய், அறகுறையா செய்யாதீங்க. எதை அடைய நினைக்கிறாயோ அதை நிச்சயம் அடைவாய். மனுஷனை பத்தியோ கடவுளை பத்தியோ முன்கூட்டியே தீர்மானம் ஒண்ணுமில்லாமல் திறந்த மனசோட பார்த்தா எல்லா மனுஷங்கள்ட்டையும் கடவுளை பார்க்கலாம். உன் எதிர்காலத்தினுடைய சாவி தினமும் நீ செய்யும் செயல்களை தான் இருந்துதான் பிறக்கின்றது நண்பா. நல்ல மனிதர்களை மோசமாக நடத்தி விடாதீர்கள். அழகான கண்ணாடி உடைந்துதான் மிக கூர்மையான ஆயுதமாக மாறுகிறது.
மனதை பலவீனப்படுத்தும், உடலை பலவீனப்படுத்தும் எதையும் உன்னிடம் நெருங்க விடாதே. கழுகுகளுடன் பறக்க வேண்டுமென்றால் கழுதைகளுடன் நடப்பதை நிறுத்த வேண்டும். இழந்ததை ஈடு செய்ய முடியாது, ஆனால் உன் மனநிலையை அல்ல. கடந்து போவதுதானே வாழ்க்கை. சிலவற்றை கடக்க பழகு, பலவற்றை நீ மறக்க பழகு. உன்னில் மாற்றம் உருவானால்தான் உன் வாழ்விலும் மாற்றம் உருவாகும். சிந்தித்து செயலாற்றுங்கள் நண்பா. உன் வாழ்வில் எதை இழந்தாலும் வருந்தாதே, கடந்து சென்று கொண்டே இரு. வருந்தி கிடந்தால் தேங்கிய குட்டை போல் உதாசீனப்படுத்தி விடுவார்கள் சுற்றி இருக்கிற எல்லோரும். முடிந்தால் போட்டியிட்டு பிழைத்துக்கொள், இல்லையேல் அடிபணிந்து அமைதியாய் நீயும் செல். இந்த வாழ்க்கை என்னும் போர்க்களத்தில் உன்னை போல் வசிக்கும் மனிதர்களுடன் போராடு. வாழ்க்கை போராட்டம்தான். இங்கு போராடினால் மட்டுமே எல்லாம் கிடைக்கும். ஸோ ஜெயிப்போம் எல்லோரும். Okay, thank you, thank you for வாட்சிங்.